ஓம் சிவநாதா.
அரகரா ஓம் சிவநாதா.
அடி அண்ணாமலை வாழும் உண்ணாமலை நேசா, அடி அண்ணாமலை வாழும் உண்ணாமலை நேசா,
மலைவாயு உண்ணாமலை நேசா.
ஓம் அரகர ஓம் சிவநாதா.
ஓம் சிவநாதா.
பரம்பொருள் பரம்பொருள் ஈசா, ஐயா பரமை பரம்பொருள் ஈசா, அந்த அண்ணாமலையில் வாழும் உண்ணாமலை நேசா,
அண்ணாமலையில் வாழும் உண்ணாமலை நேசா.
அண்ணாமலையில் வாழும் உண்ணாமலை நேசா,
அண்ணாமலையில் வாழும் உண்ணாமலை நேசா.
ஓம் அரகர ஓம் சிவநாதா. அரோகரா அரோகரா, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய, அரோகரா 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 அரோகரா.
அரகரா அரகரா அரோகரா. அரை கிலோ ரெண்டு, அரை கிலோ ரெண்டு,
என்னது
அரை கிலோ ரெண்டு.
அரை கிலோ ரெண்டா? இங்க என்ன வெங்காயம் தக்காளி பூண்டு கொத்தமல்லி கருவேடு அதான் வைக்கிறாங்க.
ஆ, என் காதுல அதை போட்டான் இது.
உன் காதுல அப்படிதான் வழியா?
ஆ
அது ஈயத்தை வச்சு காசனை காதாச்சு அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ வணக்கம்.
சபா வணக்கம். 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கல்விக்கானம், சுத்த தத்துவங்கள் இவற்றையெல்லாம் கற்றுணர்ந்த மாதா பிதா குரு தெய்வம் சொல்லக்கூடிய 4 புறமும் 4 வர்ணத்தை விற்றிருக்கிற இந்த திருச்சபையில் நான் வந்தேனே, நான் யார் என்ற விளக்கம்.
ஆ, நான்கு வேதம், சாஸ்திரம், புராணம், கல்விக்கானம். ஆ ஆ மாதா சொல்லக்கூடிய ஆ ஆ ஆ ஆ நீ யாருன்னு விளக்கம் சொன்னாதான் தெரியும்.
அதற்கு முன்பதாக இந்த ஊர் பெரியோர்கள், நாட்டாமைக்காரர், மனசுதாரர், ஊர்க்குடி பெருமக்கள், பெரிய தாய்மார்கள், இளைஞர்கள் என்ன சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் என் முதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த தினத்திலே இங்கே சங்கராபுரம் வட்டம் மஞ்சமுத்தூர் கிராமத்திலே மிக சிறந்த முறையில் 78ஆம் ஆண்டாக அன்னக்கொடி நாட்டி அன்னதானம் இட்டு இங்கே சிறுதொண்ட புராணம் சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்தி வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட அந்த தொண்டர்களுக்கும் இங்கே வீற்றிருந்து அந்த தொண்டர்களுக்கு அருள் கொடுக்கின்ற சிவபெருமானுக்கும் தொண்டர்களுக்கும் பல கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
அப்படி அதோடு மட்டுமல்லாமல் இந்த நாடகத்தை இங்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற நமது மேக்கப் சீசன், அது மட்டுமல்லாது இசை வாத்திய குழுக்கள் அனைவருக்கும் பல கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
அதோடு மட்டுமல்லாது நம்ம நடத்தி கொண்டிருக்கிற நாடக நடிகர்கள், அதோடு மட்டுமல்லாது நாடகம் ஆரம்பித்து அப்போது முதற்கொண்டு வந்தவர் போனவர் எல்லார்கிட்டையும் அடி வாங்கி அத்தனையும் பழுத்து காலை கடைசியாக அவுக்கின்ற உங்களுக்கும் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் யார் என்ற விளக்கம் தெரிவிக்கின்றேன்.
சொன்னாதான் தெரியும். ஆ ஆட்டு ஓட்டு.
நான் சந்திரகுரு முனிவர் வந்தேன். நான் சந்திரகுரு முனிவர் வந்தேன். தத்துவ மலைகளை மெத்த உணர்ந்தவன், தத்துவ மலைகளை மெத்த உணர்ந்தவன். நான் சந்திரகுரு முனிவர் குரு முனிவர் இந்த குரு முனிவர் இந்த சபையோர் மிச்சம், இந்த சபையோர் மிச்சம். தோழா, யாருடைய விளக்கம் புரிகிறதா?
யா, நீங்க வாதியார் வாதியார் என்று புரிந்து கொண்டேன்.
சந்திரகுரு வாதியார், சந்திரகுரு முனிவர் என்று அழைக்கப்பட்ட சந்திரகுரு வாத்தியார்.
ஆ ஆ ஆமா.
அப்படி இங்கே திருச்செங்காட்டிலே நான் பாடசாலை அமைத்து பிள்ளைகளுக்கெல்லாம் கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு முனிவராகவும் ஒரு ஆசிரியராகவும் இங்கே விளங்கி வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ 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
அது மட்டுமல்லாது தெரிவிக்கின்றேன். மெய்யில் வெந்நீர் பூசி, மெய்யில் வெந்நீர் பூசி நான்கு வேதங்கள் ஓதி, மெய்யில் வெந்நீர் பூசி நான்கு வேதங்கள் ஓதி, நான்கு வேதங்கள் ஓதி நன்மறையை கற்றவன் நான் இச்சபையில் வந்து, நன்மறையை கற்றவன் நான் இச்சபையில்.
யா ஆ
எப்படி என்றால் மெய்யில் வெந்நீர் பூசி அந்த சிவனையை குறித்து தவம் செய்து அந்த சிவனை மட்டுமே துணை நினைத்து அனுதினமும் சிவனுடைய நாமம் சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவாயா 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 என்று உச்சரித்துக் கொண்டு ஓம் அரவரா சிவ சம்போ சாம்ப சிவா என்று அவருடைய நாமத்தை அனுதினம் உச்சரித்துக் கொண்டு இந்த பாடசாலையில் இங்கே அமர்ந்திருக்கின்றேன்.
சி செய்து ஆ ஆ சொல்லக்கூடிய ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லக்கூடிய ஆ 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
அப்படி நான்கு வேதம் சொல்லக்கூடிய ரிக்வேத சாம மதம் சொல்லக்கூடிய நான்கு வேதத்தையும் முறையாக கற்று அந்த கற்ற வித்தைகளையும் அந்த கற்ற வேதங்களையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு பிள்ளைகளாக உருவாக்குவதின் கடமை என்று இந்த திருச்செங்காட்டிலே நான் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்க இந்த நேரத்தில் இந்நாட்டை ஆண்டு வரக்கூடிய சித்தன்னு சொல்லக்கூடிய மன்னனாகப்பட்டவர் யாரோ தமிழகன் அழைத்திருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யா
மன்னர் அழைத்திருக்கிறார் அல்லவா? என்று பார்க்க வேண்டும். இருக்காரா? பார்த்து விட்டு வரோம்.
அழைத்து வந்துட்டாயா?
ஆ ஆயிட்டு வந்துட்டு. ஆ யா
தோழா,
வாத்தியாரா, நீ உக்கா ஆடுங்க.
உக்கா ஆரத்தா?
ஆ
எதை உக்காந்து எதை ஆட்டணும்? காப்பியா டீயா பாலா?
உட்காருங்க.
அவர் சிம்மாசனம் கூட கவுத்து போடுற.
நாலு பேரை கவுக்கத்தே வேலையா வச்சுக்கிறேன்.
ஓஹோ குருநாதரே,
குருநாதா
மன்னா சிறுதொண்டரே, அம்மா வெங்காட்டு நங்கையே,
சருண சருண சரணமையா குருநாதரே சுவாமி குருநாதரே, சருணம் சரணமையா குருநாதரே, குருநாதரே, சருண சரணமையா குருநாதரே சுவாமி குருநாதரே.
சருணம் ஐயா குருநாதரே, குருநாதரே குருநாதரே.
குருநாதரே.
சாமி
சந்திர குருவாசிரியரே, உங்கள் பாதத்துக்கு சிறுதொண்டரும் வெங்காட்டு நங்கையும் அநேக
ஆ ஆ ஆ ஆ
அநேக வந்தனம் செய்திருக்கின்றோம்.
வந்தனம் சுவாமி.
மங்களம் உண்டாட்டும். எழுந்திருங்கள் எழுந்திருங்கள். சிறுதொண்டரே, தந்தி எந்தன் பாதம் அதை விந்தையா நீ பணிந்ததால் வாழ்குவீர், நீங்கள் வாழ்குவீர்.
சுவாமி குருநாதரே,
வந்து எந்தன் பாதம் அதை விந்தையாய் பணிந்ததாலே வாழ்குவீர், நீங்கள் வாழ்குவீர். வந்து எந்தன் பாதம் மலர் விந்தையாய் பணிந்ததாலே வாழ்குவீர், சுகமாய் வாழ்குவீர், வாழ்குவீர், சுகமாய் வாழ்குவீர்.
சுவாமி குருநாதரே,
திருத்தொண்டரே, அம்மா வெங்காட்டு நங்கை, என் பாதாவிந்த கமலங்களை ஆதரவாக சமைத்தபடியால் இந்த பூவுலகம் உள்ள வரைக்கும் சுபிட்சமாக என்றென்றைக்கும் சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி. ஆமா. ஏ ஏ ஆமாம். ஏ ஏ
திருத்தொண்டரே, நீங்கள் செய்த தொண்டுகள் என்றென்றைக்கும் மேன்மேலும் பெருக இன்னும் உங்களை வாழ்த்தி உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியே இருக்கட்டும்.
திருத்தொண்டரே, அடுத்த காரணம் என்ன? அல்லது திருத்தொண்டரே,
குருநாதரே,
அடுத்த காரணம் என்ன? ஓதுவீர்களே, நீங்கள் ஓதுவீர்களே. அழைத்த காரணம் என்ன? ஓதுவீர்களே, நீங்கள் ஓதுவீர்களே. அழைத்த காரணம் என்ன? ஓதுவீரே ஐயா, ஓதுவீரே, ஓதுவீரே நீங்கள்.
குருநாதரே,
திருத்தொண்டரே, என்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினம் என்னை யார காரணமாக அழைத்தீர்கள்?
சுவாமி குருநாதரே, அந்த ஈசன் அருளால் எங்கள் இருவருக்கும் 60 வயதிற்கு பிறகு ஒரு ஆண் பிள்ளை சீராமன் என்று பிறந்திருக்கின்றார்.
தெரிவிக்க வேண்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம் கொண்டேன்.
அண்ணவனுக்கு இன்றோடு 5 வயது ஆகிவிட்டது.
ஆ ஆகிவிட்டது.
அவனை நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக அவனுக்கு காலையில் 6 வேதம், 4 சாஸ்திரம், 60 கல்விக்கானம், 96 தத்துவம் அனைத்தையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தோன்றுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவங்கள். ஆ அப்படியா?
ஆகையால் எங்கள் குருவாகிய சந்திர குருவாயை அழைத்தால் அவனுக்கு பாடம் தெரிவிப்பேன் என்று அதற்காக உன்னை அழைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
தட்டு தட்டு எல்லாம் எடுத்துங்க.
அதே சீரானா
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி.
அடே சீரலோ,
மகனை எடுத்து வரேன்.
வா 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 வா. அடே சீராளா, இதோ குருநாதர் வந்து விட்டார். அந்த இடத்தில் பாதம் பணிந்து உன்னை இன்று பாடசாலையில் சேர்க்க போகிறோம்.
பாதமணி
அவரை பாதம் பணிஞ்சிக்க.
தூயோர் புகழும் சுவாமி பொன்னடி சரணமையா.
ஆட்ட பற்றிய
தூயோர் புகழும் சாமி நின் பொன்னாடி சரணமையா.
சுவாமியே எந்தனுக்கு சதுர்வேதம் ஓத வேண்டும். அந்த நேமிய பிள்ளை கற்க நிலை பெற கல்வி ஓதும்.
அந்த நிலை பிள்ளை கற்ற அந்த நிலை பெற கல்வி ஓதும்.
இந்த பூமிகள் விளங்கும் ஞானம் புகழ்வி புகழ்வி போற்றி போற்றி. ஆனால் கேளும் குருநாதரே, ஆனால் கேளும் குருநாதரே, என் தங்கை தெரிவித்த பிரகாரம் 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்வியானம், 96 தத்துவம், 11 புராணம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான கல்விகளையும் கற்றுத்தருங்கள் சுவாமியே.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ தத்துவங்கள் 18. ஆ ஆ இரளா மங்களம் உண்டாகட்டும். சிறந்த முறையில் வருங்காலத்தில் நல்ல ஒரு ஆட்டக்காரனாக பேர் எடுக்க வேண்டும். சரியா? இந்த வயதிலேயே இந்த அளவுக்கு இன்னும் உன்னுடைய நல்ல ஒரு குருநாதர் இருந்து உனக்கு கற்றுக் கொடுத்தால் இன்னும் மிக சிறந்த ஆட்டக்காரனாக வருவாய். வாழ்த்துக்கள்,
தப்பா எனக்கு குருநாதர்
வா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆட்டக்காரனா மட்டும் ஆட்டா போதாது, படிப்பை விடவே கூடாது எந்த காலத்துலையும். மேல் மேல படிச்சுக்கிட்டே போகணும் ஆட்டம். ஏன்னா நம்ம ரைட்டு படிக்கணும், படிப்புல நல்லா இருக்கணும், ஆட்டமும் ஆடு நல்லா வளர்ந்து வளர்ந்து வரும்.
கிளாஸ் டாப்பர் நான் தான்.
கல்வி இருக்குதே, சின்ன வயசுலயே படிச்சாதான் கல்வி ஏறும். அதே தகுந்த பருவம் வச்சுன்னு வச்சுக்க கல்வியே ஏறாது. ஏன்னா சின்ன வயசுல எந்த இதுவும் வராது. ஏன்னா சின்ன வயசுல தான் படிக்கணும். சரி.
நல்ல முறையில். சரி.